என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இந்த பதிவில் எதையும் எளிமையாகவும் விரைவாகவும் கற்பது எப்படி என்று பார்க்கப் போகின்றோம். விரும்பும் எதையும் விரைவில் கற்க வள்ளலார் சொன்ன அதிசய மூலிகை பற்றி பார்க்கப் போகின்றோம். ஒரு விடயத்தை விரைவாக கற்க முடியாததற்கு முதற் காரணமே நம்முடைய கவன சிதறல்கள். இந்த கவன சிதறலே நம்மை எதையும் எளிமையாகவும் விரைவாகவும் கற்க முடியாமல் தடையாக வைத்திருக்கிறது. நாம் இந்த கவன சிதறல்களை சரி செய்தாலே போதும், கற்பது என்பது மிக எளிது. கவன சக்தியை அதிகரித்து கற்கும் திறனை வளர்த்து கொள்ள வள்ளற்பெருமான் சொன்ன சில விடயங்களை பின்பற்றினாலே போதுமானது. 1. அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். அதிகாலை பொழுதில் இந்த அண்டத்தில் அமுதக்காற்று நிறைந்திருக்கின்றது. அக்காலத்தில் ஜீவர்கள் நல்ல முயற்சியில் இருப்பது மிக்க நலம் என்கின்றார் வள்ளற்பெருமான். அதிகாலையில் எழுந்திருப்பதினால் மனம் ஒருநிலைப்படும். எனவே கவன சிதறல் நீங்கி கவன சக்தி அதிகரிக்கும். இதனால் கற்க விரும்பும் விடயத்தில் கவனத்தை குவிப்பது எளிதாகும். எனவே அவர்களால் ஒரு விடயத்தை எளிதில் கற்க முடியும். இதனால்தான் அதிகாலையில் எழுந்திருக்கும் பலரும் வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மற்றவர்களை விட எதையும் மிக விரைவில் கற்றுக்கொள்ளும் திறன் உடையவர்களாக இருப்பார்கள். 2. விரைவாக கற்க இரண்டு விடயங்கள் முதன்மையானது. ஒன்று கவனசக்தி, மற்றொன்று ஞாபக சக்தி. இதில் கவனசக்தி அதிகரித்தாலே ஞாபக சக்தி தானாக அதிகரிக்கும். இந்த கவனசக்தி அதிகரிக்க வள்ளற்பெருமான் ஒரு அற்புதமான மூலிகையை அருளியுள்ளார். அதுதான் தூதுவளை. கவனசக்தி உண்டு பண்ணுவதற்கும் கரணம் ஓய்வதற்கும் கபத்தை அரிப்பதற்கும் யோகிதையுடைய ஔஷதி தூதுவளை என்பார் வள்ளற்பெருமான். இதில் கவனசக்தி என்பது கவனிக்கும் திறன், கரண ஓய்வு என்பது மன அடக்கம். எண்ண ஓட்டங்களை நிறுத்தி ஒன்றையே கவனிக்கும் ஆற்றலை கொடுக்கின்றது தூதுவளை. இதனால் அறிவாற்றல் வளருகின்றது. அதனால் தான் வள்ளற்பெருமான் மூலிகை குண அட்டவணையில் தூதுவளையை அறிவு விருத்தி என்று குறிப்பிடுகின்றார்.
ஓரிரு தூதுவளை இலைகளை பறித்து அதனை இடித்து சாறு பிழிந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குழந்தைகளுக்கு 2 சொட்டும் பெரியவர்களுக்கு 4 சொட்டும் தேனில் கலந்து கொடுக்க கவனசக்தி அதிகரித்து கற்கும் ஆற்றல் வளரும். இதனால் அறிவு விருத்தி உண்டாகும். தூதுவளை பற்றி ஏற்கனவே எண்ண ஓட்டங்களை நிறுத்தி மனத்திற்கு வலு கொடுக்கும் வள்ளலார் மூலிகை என்ற தலைப்பில் நமது சேனலில் விளக்கமாக பதிவிடப்பட்டுள்ளது. பார்க்காதவர்கள் அதனை பார்த்து பயன்பெறலாம். 3. கவனசக்தியை அதிகரிக்கும் ஒரு அற்புதமான தியான பயிற்சி வள்ளலார் சொன்ன கற்பூர தியானம். இதனை தினமும் 10 நிமிடங்கள் பின்பற்றினாலே போதுமானது. நமது புருவ மத்தியில் ஒரு கற்பூரம் இருப்பதாகவும் அந்த கற்பூரத்தில் ஒரு தீபம் எரிந்து கொண்டிருப்பதாகவும் பாவனை செய்ய வேண்டும். அந்த கற்பூரமே ஆன்ம அறிவு என்றும் அதில் உள்ள தீபமே கடவுள் அருள் என்றும் பாவித்து தொடர்ந்து பழகி வர வேண்டும். அப்படி பழகும்போது கடவுளிடத்தில் உண்மையாகிய அன்பையும் ஜீவரிடத்தில் உண்மையாகிய கருணையையும் வைத்து ஓம் நமச்சிவாய எனும் ஓங்கார பஞ்சாட்சரம் அல்லது சிவாய நம என்னும் சிவ பஞ்சாட்சரம் ஞாபகம் செய்ய வேண்டும் என்கின்றார் வள்ளற் பெருமான். இந்த தியான முறையால் நமது கவனிக்கும் ஆற்றல் மிக அதிக அளவில் வளர்கின்றது. இந்த தியான முறைகள் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள நமது சேனலில் ஏற்கனவே பதிவிடப்பட்டுள்ள மனத்தை புருவ மத்தியில் நிறுத்த வள்ளலார் சொன்ன 3 வழிகள் என்ற பதிவினை காணலாம். 4. கவனசக்தியை அதிகரிக்க செய்யப்படும் இந்த பயிற்சிகளுக்கு சில பத்தியங்கள் உண்டு. எப்பொழுதும் எந்த நிலையிலும் அசைவ உணவு உண்ணாதிருத்தல் வேண்டும். அசைவ உணவு கோபம், காமம், குரோதம், அகங்காரம் போன்ற உணர்வுகளை அதிகம் தூண்டுவதால் அன்பு, அறிவு, கல்வி, தயவு, ஒழுக்கம், அடக்கம், பொறுமை, வாய்மை, தூய்மை முதலிய நற்குணங்கள் உண்டாவதை தடுக்கின்றன. எனவே தீய உணர்வுகளை தூண்டாத சாத்வீகமான உணவுகளை உண்பது கற்கும் ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. 5. Cinema, serial, video game, social media போன்ற அனைத்தும் நம் கவனத்தை சிதறடிக்கும் விடயங்கள். இவைகள் நம் கவனத்தை சிதறடித்து நேரத்தை வீணடிக்கும் கொடிய அரக்கனாக இருக்கின்றன. இவைகள் நம்மை முழுக்க மாயையிலேயே உழல வைக்கின்றன. அதனால் இவற்றை எந்த அளவிற்கு தவிர்க்க முடியுமோ அந்த அளவிற்கு சற்று அதிகமாகவே தவிர்க்க முயற்சி செய்ய வேண்டும். நாம் ஒரு நல்ல விடயங்களை பற்றி பார்க்க செல்போனை எடுப்போம். அதில் தேவையற்ற பல தகவல்கள், செய்திகள் வந்திருக்கும். கவனம் சிதறும், மனம் அதை பார்க்க விரும்பும். அதனை பார்த்துவிட்டு அது போன்ற பல தேவையற்ற பதிவுகளையும் பார்த்துவிட்டு நாம் எந்த நல்ல விடயத்தை பார்க்க விரும்பினோமோ அதை பார்க்காமலேயே மறந்து வைத்து விடுவோம். இதனால் ஒவ்வொரு நாளும் நமது கவன சக்தி குறைந்து கவன சிதறல் அதிகரித்து மறதியை அதிகப்படுத்தும். எனவே சினிமா, டெலிவிஷன், சோசியல் மீடியா ஆகியவற்றில் மிக கவனமாக இருக்க வேண்டும். 6. சிலர் பிறந்ததிலிருந்தே எதையும் சரியாக கற்க முடியாமல் மற்றவர்களோடு ஒப்பிடும்போது மந்த புத்தி உடையவர்களாக இருப்பார்கள். இதற்கு காரணம் ஊழ்வினை. முன்ஜென்ம வினைப்பதிவுகள் இந்த ஜென்மத்தில் மந்த புத்தியை கொடுத்து விடுகிறது.
இந்த ஊழ்வினையையும் நீக்கி கல்வி, அறிவு, செல்வம், இன்பம் என்று சிறக்க முடியும் என்கின்றார் வள்ளற்பெருமான். அதற்கு வள்ளலார் சொல்லும் ஒரு பரிகாரம்தான் பசித்தவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கும் விரதம். கல்வி, அறிவு, செல்வம், போகம் முதலியவைகளை குறித்து வருந்துகின்ற சம்சாரிகள் தங்கள் தரத்திற்கு தக்கபடி பசித்த ஏழைகளுக்கு பசியாற்றுவிப்பதே விரதமாக அனுசரிப்பார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பு கல்வி, அறிவு, செல்வம், போகம் முதலானவைகளை உண்டு பண்ணும் என்பது உண்மை என்பார் வள்ளற்பெருமான். பசியாற்றுவித்தல் என்ற விரதம் நமது பாவ வினைகளை நீக்கி புண்ணிய பலனை தந்து கல்வி, அறிவு, செல்வம், இன்பம் போன்றவற்றை உண்டாக்குகின்றது. 7. இந்த உலகத்தில் எதையும் ஒரு நொடியில் கற்க ஒரு அற்புதமான கணக்கை குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். 10 ஆள் சுமை ஒரு வண்டி பாரம், 400 வண்டி சுமை ஒரு சூழ்வண்டி பாரம். சூழ்வண்டி 1000 கொண்ட நூல்களை ஒரு ஜென்மத்தில் ஒருவன் அதிதீவிர ஜீவ முயற்சியால் படிக்க சிறிய உபாசனை சகாயத்தால் முடியும். அப்படிப்பட்டவன் 1000 ஜென்மம் எடுத்து படிக்கும் கலை அறிவை ஒருவன் அருள் முன்னிடமாக சுத்த சிவ நோக்கத்தால் அறியத் தொடங்கினால் ஒரு கணத்தில் படித்து கொள்ளலாம். இது சத்தியம் என்கின்றார் வள்ளற்பெருமான். 10 ஆட்கள் சுமக்கும் சுமை ஒரு வண்டியில் நிரப்பப்பட்ட பாரம். அதுபோல் 400 வண்டியில் ஏற்றப்பட்ட சுமை ஒரு சூழ்வண்டி பாரம். சூழ்வண்டி 1000 கொண்ட நூல்களை, அதாவது 4 லட்சம் வண்டி நிறைய உள்ள நூல்களை ஒருவன் அதிதீவிர ஜீவ முயற்சியால் படிக்க சிறிய உபாசனை சகாயத்தால் முடியும். உபாசனை என்பது தியானம், யோகம் போன்ற பயிற்சிகள். அந்த பயிற்சிகளின் உதவியால் ஒருவன் ஒரு ஜென்மத்தில் 4 லட்சம் வண்டி நிறைய உள்ள நூல்களை கற்று அறிய முடியும். அப்படிப்பட்டவன் 1000 ஜென்மம் எடுத்து படித்து கற்கும் கலை அறிவை ஒருவன் அருளை துணை கொண்டு உண்மை இறை அனுபவ நோக்கத்தால் தெரிந்து கொள்ளத் தொடங்கினால் ஒரு நொடியில் படித்து கொள்ளலாம் என்கிறார் வள்ளற்பெருமான். வண்டி என்பது அக்காலத்தில் பலரும் பயன்படுத்திய மாட்டு வண்டி. கிட்டத்தட்ட 40 கோடி வண்டி நிறைய உள்ள நூல்களை ஒரு நொடியில் படிக்கலாம் என்கின்றார். காரணம் இது, புரி காரியம் இது, மேல் காரண காரிய கருவிது பலவாய் ஆரணம் ஆகமம் இவை விரித்துரைத்தே அளந்திடும், நீ அவை அளந்திடன் மகனே. பூரண நிலை அனுபவம் உரில் கணமாம் பொழுதினில் அரிதி எப்பொருள் நிலைகளுமே தாரணிதனில் என்ற தயவுடை அரசே தனி நடராஜ என் சத்குரு மணியே என்று பாடுவார் வள்ளற்பெருமான். இது காரணம், அதனுடைய காரியம் இது, இவைகள் காரண காரியத்திற்கு கருவாய் உள்ளன என்று வேதமும் ஆகமமும் விரித்து உரைத்து அளக்கும் அந்த அளவை நீ அளந்திடல் வேண்டாம் மகனே. பூரண நிலை அனுபவம் பெற்றால் எப்பொருளின் நிலைகளையும் ஒரு நொடி பொழுதில் அறிந்து கொள்வாய் இந்த உலகத்தில் என்று இறைவன் தனக்கு உணர்த்தியதாக கூறுகிறார் வள்ளற்பெருமான்.
இதுவே ஓதாது அனைத்தையும் ஒரு நொடியில் உணரும் முறை. இந்த அனுபவம் வள்ளற்பெருமானுக்கு மிக சிறு வயதிலேயே கிடைத்தது. வெம்மாலை சிறுவரோடும் விளையாடித் திரியும் மிக சிறிய பருவத்தே வியந்து நினை நமது பெம்மான் என்று அடி குறித்து பாடும் வகை புரிந்த பெருமானே என்று பாடுவார் வள்ளற்பெருமான். கல்வி கற்காதவர் கல்வியின் கரை கடந்தார். வள்ளற்பெருமானின் கருணைக்கு ஆண்டவர் தந்த பரிசுதான் ஓதாது உணர்தல். ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்தெனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி என்று பாடுவார் வள்ளற்பெருமான். சரி, ஓதாது உணரும் அறிவை எதனால் பெற முடியும் என்றால், ஒழுக்கம் நிரம்பி கருணையே வடிவாக நிற்கும் விசார சங்கல்பம் உண்டானால் தாழும் குணம் வரும். அத்தருணத்தில் திருவருள் சக்தி பதிந்து அறிவு விளங்கும் என்பார் வள்ளற்பெருமான். எனவே அறிவு முழுமையும் விளங்க வேண்டுமென்றால் அறிவில் அருள் பதிய வேண்டும். அருள் பதிய வேண்டுமென்றால் அகங்காரம் முற்றும் நீங்கி தாழும் குணம் வர வேண்டும். தாழும் குணம் வர வேண்டுமென்றால் கருணையே வடிவாக நிற்க வேண்டும். கருணையே வடிவாக நிற்க வேண்டுமென்றால் ஒழுக்கம் நிரம்ப வேண்டும். ஒழுக்கம் நிரம்ப வேண்டுமென்றால் வள்ளற்பெருமான் அருளிய பெருநெறி ஒழுக்கங்களான இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் ஆகிய ஒழுக்கங்களை பழக வேண்டும். இதில் இந்திரிய ஒழுக்கங்கள் பற்றி முழுமையாக விரிவாக பார்த்துவிட்டோம். கரண ஒழுக்கம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் தத்துவங்களை பற்றியும் நமது பிறப்பின் ரகசியம் பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருந்ததால் அது பற்றி சிந்தித்து வருகின்றோம். அடுத்த பதிவிலிருந்து நாம் முதன் முதலில் பிறப்புக்கு வந்த ரகசியம் பற்றி தொடர்ந்து சிந்திப்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவை ஆதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். நன்றி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.